ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. நம்மளுடைய அன்னை பாலா திரிபுர சுந்தரியை தேடி ஈரோட்டிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுடைய சிறப்பு சொல்லக்கூடிய மாதம். இந்த ஆடி மாதத்தில் தான் வந்து அம்பாளுக்கு வந்து பூர நட்சத்திரத்தில் வளைகாப்பு பண்ணுறதா ஐதீகம் வந்து சொல்லப்படுது. நம்ம வந்து ஆடி கிருத்திகை முருகனுக்கு விசேஷமான இந்த நாளில் வந்து அம்பாளுக்கு லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தால் அர்ச்சனை பண்ண சொல்லி ஒரு உத்தரவு வந்தது. எல்லா ஜனங்களும் வந்து நிறைய நிதி நெருக்கடியில் இருக்காங்க, அந்த நெருக்கடியில் நான் போக்கணும், அதனால் வந்து எனக்கு லக்ஷ்மி சகஸ்ரநாமம் வேணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் உத்தரவு கொடுத்து அம்பாளுக்கு வந்து இன்னைக்கு ஆடி கிருத்திகை நாட்களில் வந்து சிறப்பாக வந்து நம்ம குருநாதர் அமர்நாத் சுவாமிகள் அவருடைய ஆணைப்படி இந்த ஆலயத்தில் வந்து நாம் வந்து லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சிறப்பாக பூஜை பண்ணி அம்பாளுக்கு சிறப்பாக பூஜைகள் நிறைவு பண்ணியிருக்கோம். இந்த ஆடி மாசத்துல அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. நிறைய சுமங்கலி பெண்கள் வந்து திருவிளக்கு ஏற்றி திருவிளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. முடிந்த அளவு மஞ்சள் கயிறுடைய பெண்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்பவும் சிறப்பானது. அதோட ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அன்போட வந்து நாம் எந்த பணிவிடை செய்தாலும் நமக்கு வந்து எந்த இடத்துலையும் கஷ்டங்கள் கொடுக்காம நம்மளை வந்து வழிநடத்தும். 2 வெள்ளிகள் முடிந்த நிலையில் இன்னும் 3 வெள்ளிக்கிழமை இருக்குது. நெரூரில் இருக்கக்கூடிய இந்த பால வித்யா பீடம், இந்த பீடத்தில் இருக்கக்கூடிய பாலா திரிபுர சுந்தரி அன்னையை வந்து எல்லாரும் ஆராதனை பண்ணுங்க. குருவருளோட திருவருளும் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை.